You can see the writing on the pavement. Young kids, they're growing up in basements. Online, a whole new generation. I'ma make mine, so you better go take it. Always, they need a new replacement. Decentralized, can't contain it. We're changing lives, yeah, upgrading. Call it suicide of the older generation.
What keeps you up at night, yeah? Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah? Make all the
வணக்கம் Time F M World YouTube channel நேயர்களுக்கு. இன்று நாங்கள் வவுனியா மாநகர சபையின் குத்துச்சண்டை மைதானத்தில் இருக்கின்றோம். எங்களோடு எங்களுடைய கோச் இணைந்திருக்கின்றார். இது ஏஷியன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து under twenty two and nineteen Asian boxing சாம்பியன்ஷிப்பில் Bangkok சென்று தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக தன்னுடைய மாணவிகளை தயார் செய்த கோச்சரோடு நாங்கள் இன்று இணைந்திருக்கின்றோம். வாங்க அவரை ஒரு நேர்காணல் ஒன்று செய்வோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
சரி, இப்ப நீங்க வந்து உங்களுடைய கேர்ள்ஸை வந்து இப்ப பேங்காக் சென்று விளையாடுற அளவுக்கு தயார்படுத்தி வச்சிருக்கிறீங்க.
யா,
அதுல நினைச்சு உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
உண்மையிலே இது ஒரு கனவு மாதிரி இருக்கு. சொல்லப்போனா கனவு தான், பெரிய கனவு கண்டு தான் இதுக்குள்ள வந்து நிற்கிறோம் நாங்கள், நானும் இந்த பிள்ளைகளும். அதுக்கு உண்மையிலே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தவங்க பிள்ளைகள். பிள்ளைகளுக்கு நான் இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முதல் நான் ஆரம்பத்தில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் பிள்ளைகளுக்கு. கட்டாயம் ஒரு இன்டர்நேஷ்னல் மீட், ஒரு ஏஷியன் மீட்டில் பங்கு கொள்ளணும், நீங்கள் நீங்களும் வெளியில் வரணும், வெளியில் போகணும், உங்களோட முகமும் பிரபலியமாகணும், தெரியணும்னு சொல்லி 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 என்னவோ அது உண்மையாகவே ஆயிட்டுது.
உண்மையாயிட்டு. நீங்க இந்த ஃபீல்டுல எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட நான் ஒரு டென் இயர்ஸாக இருக்கிறேன். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து நான் கோச் பண்ணி கொண்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் இந்த பாக்ஸிங் விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணது. எனக்கு என் உண்மையில சொல்லப்போனால் சிறிய வயதில் கூட எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. கிடைச்சிருந்தா நானும் ஒரு சர்வதேச மட்டத்தில் பங்கு பெற்று ஒரு சர்வதேச வீரராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் எனக்கு அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை. அது கிடைக்காததால என்னமோ தெரியல, எந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னு நினைச்சுதான் நான் இந்த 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 இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கேன் அவங்களை.
கிடைக்கணும் கொண்டது. இது உண்மையிலேயே இது பெண்களுக்கான குத்துச்சண்டை அல்லவா? அப்ப பெண்கள் என்ற ரீதியில இது வந்து நிறைய சவால்களை எதிர்கொண்டுதான் நீங்க இவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்கணும். சோ நீங்க இப்ப சின்னன்ல இருந்து இப்ப பேங்காக் வர போயிருக்கீங்க. அதாவது வவுனியால ஆரம்பிச்சது சர்வதேச ரீதியில போயிட்டு இப்ப பேங்காக்கு போக நிக்குது. நீங்க எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன? இந்த கேர்ள்ஸை நீங்க அவ்வளவு தூரம் கொண்டு வரக்கு என்னென்ன சவால்களை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
உண்மையிலே உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். பெண் பிள்ளைகளோட அணுகிறதுன்ற சொல்றது வந்து உண்மையிலே பெரிய சவாலான ஒரு விஷயம்தான். நான் ஒரு போய், நான் ஒரு பயிற்றுவிப்பாளராக இருந்தாலும் ஒரு போய், பெண் பிள்ளைகள். உண்மையிலே முதல் கட்டம் நான் கதைச்சது பேரண்ட்ஸோட தான். பேரண்ட்ஸுக்கு வந்து நான் சொன்னேன், இதான் விஷயம், இப்படியான ஒரு விளையாட்டு இருக்குது, இந்த விளையாட்டுல பங்கு கொள்றதால பிள்ளைய வந்து நாங்கள் என்னென்ன மாதிரியான இடத்துக்கு கொண்டு போகலாம், பிள்ளைய எஜுகேஷனோட சேர்த்து நாங்கள் வெளியில எதையும் கொண்டு போற நேரம், பிள்ளைக்கு ஒரு யூனிவர்சிட்டி போற நேரமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு போறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு அரச வேலை வேலைக்குள்ள போறதுக்காக இருக்கட்டும், பெரிய ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும்ன்றதை நான் பேரண்ட்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். நான் பேரண்ட்ஸை நான் சில சில காம்படிஷன்ல கூட்டி கொண்டு போய் நேராக காட்டியிருக்கேன், இதான் விளையாட்டு, இப்படித்தான் இருக்கும், என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ அவங்க அதெல்லாம் விளங்கி கொண்டதுக்கு பிறகு எனக்கு வெளியில் உள்ள சமூகத்தின் கதையில வந்து நான் எப்பயுமே நான் எந்த விஷயத்திலையும் கேட்கிறேன், எனக்கு பிள்ளைன்ற சுச்சுவேஷன், அம்மாண்ட இது வீட்டுன்ற சுச்சுவேஷனையும் பிள்ளைன்ற இதையும் கேட்டேன்னா அவங்களெல்லாம் உண்மையிலே ஓகே பர்ஃபெக்ட், பயங்கர சப்போர்ட் தந்தாங்க. சப்போர்ட் தந்ததால தான் நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். சமூகம் சொல்லப்போனால் நல்லது செஞ்சாலும் கதைக்கும், கெட்டது செஞ்சாலும் கதைக்கும்.
கரெக்டா செஞ்சாலும் கதைக்கு.
அப்ப அதால அதை நாங்கள் பொருட்படுத்துவோமா இருந்திருந்தா நாங்கள் இப்ப இந்த இடத்துல பேங்காக்ல ஏசியன் மீட்ல பங்கு கொள்றதுக்கான சந்தர்ப்பமே கிடைச்சிருக்காது எங்களுக்கு.
சரி, இப்ப இவங்க வந்து நிச்சயமா ஒரு வீரமங்கைகளா உருவாக்கி இருக்கிறீங்க. இவங்க மேல உங்களுக்கு இருக்க நம்பிக்கை கண்டிப்பா மெடல்ஸோட வருவாங்க. அடுத்த கட்டம் உங்களுடைய இலக்கு என்ன?
உண்மையிலே இந்த உண்மையான இலக் இலக்கு வந்து உண்மையிலே நேஷனல்ல ஒரு மெடல்ஸ் அடிக்கணும்ன்ற இலக்கா தான் முதல் இலக்கா இருந்தது. அதை நான் சர்வசாதாரணமா அடைஞ்சிட்டேன்னு சொல்ல இயலாது. உண்மையிலே பயங்கரமா கஷ்டப்பட்டேன். எவ்வளவோ பேச்சு வாங்கியிருக்கிறாங்க பிள்ளைகள், எவ்வளவோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ட்ரைனிங் பண்ணியிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன் எனக்கு. அப்படி எல்லாம் சேர்த்து தான் ஒரு நேஷனல் மெடல்ஸை உண்மையிலே அச்சீவ் பண்ணியிருந்தேன் நான். நேஷனல் மெடல்ஸை அச்சீவ் பண்ணதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னா உண்மையிலே எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு கூடிய ஆட்கள் இல்லை. இப்ப நீங்கள் இந்த இதுல இதுல வந்து நீங்கள் இந்த இதுல நேஷனல்ல மெடல்ஸ் அடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அடுத்த கட்டம் இதுக்கு போகலாம் போகலாம். இப்ப நானா தேடி நானா போய் நானா அறிஞ்சுதான் இந்த இந்த விஷயங்கள் இப்படி இப்படி இந்த இதுக்குள்ளால போனா தான் நாங்கள் இந்தந்த மாதிரியான இடங்களுக்கு செல்லலாம்ன்றதை நானா தேடி அறிஞ்சு உண்மையிலே எனக்கு சகோதர மொழி பேசுற நண்பர்கள் நிறைய உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்க தான் உண்மையிலே நிறைய காலம் வந்து இந்த ஃபீல்டில் வந்து கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவங்க நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, பயிற்சி எப்படி வழங்கணும்ன்ற அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. மற்றது இந்த காம்படிஷன்ல நீ கட்டாயம் பார்ட்டிசிபேட் பண்ணணும், பார்ட்டிசிபேட் பண்ணா தான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம்ன்ற விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்தணும். உண்மையே இந்த உண்மையிலே சகோதர மொழி பேசுகிற நண்பர்கள் தான். அவர்களுக்கு நான் இந்த இடத்துல உண்மையிலே நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அந்த நேஷனல் மெடல்ஸை வந்து நான் வின் பண்ண உடனே இந்த அடுத்த கட்ட நோக்கமாக இருந்தது ஒரு இன்டர்நேஷனல் மீட்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுக்கு முதல் என் பிள்ளைகளை வந்து நான் ஒரு பிள்ளைகளுக்கு நான் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணேன்னு உண்மையை சொல்ல போனா அவங்களோட வீட்டில் இருந்து டவுனுக்கு வாரத்துக்கு கூட தெரியாது, எப்படி இருக்கும் என்ன மாதிரி தனியாக வருவாங்களான்றது கூட தெரியாது. முதல் கட்டம் ஸ்டார்ட் பண்ணி கோச் பண்ணி அங்கே இருந்த பிறகு இல்லை நான் ஜூசிலையும் கிளாஸ் நடக்கும், ஜூசிலையும் வந்து பங்கு கொள்ளணும் கிளாஸ்லன்னு சொல்லி அவ்வளோ பேரும் சைக்கிளில் வர வச்சேன். அங்கேருந்து களைச்சு விழுந்து ஒரு ஆளுக்கு மேலே ஒரு ஆள் ஒரு ஆள் இன்னொரு ஆளை ஏற்றி கொண்டு வருவாங்க. வந்துதான் பயிற்சி தான். உண்மையில என்ன பயிற்சி போகிற நேரம் அந்த இடத்துல இருந்து ஒரு பத்து பன்னெண்டு பிள்ளைகள் இருந்தவங்க.
பத்து பண்ணு.
சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களால கண்டினியூ பண்ணலாம் போனது. இப்ப இருக்கிற பிள்ளைகள் ஒரு மூன்று பேர், அவங்க அந்த பெச்சில இருந்து வந்தாக்கள் மூன்று பேர் கண்டினியூஸா, மூன்று பேருமே சிறந்த வீரர்கள். அதுல என்னமோ ஒரு ஆளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, அந்த செலெக்ஷன் மீட்ல பங்கு கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காதால நான் சரியா உண்மையில கவலைப்படுறேன். மற்ற ரெண்டு பேரும் செலக்ட் ஆனதுல சந்தோஷம் தான், இருந்தாலும் ஒரு ஆள் செலக்ட் ஆகலைன்றது பெரிய கவலை எனக்கு. அடுத்த முறை அடுத்தடுத்த இதுகளில் வந்து நான் கட்டாயம் அவாவையும் இந்த இடத்துக்கு கொண்டு போகணும் என்று நான் நம்புறேன்.
நம்புறீங்க. சரி, ஏன்னா இப்ப நீங்க வந்து இவங்களை வந்து இப்ப பேங்க கூட்டி கொண்டு போக போறீங்க, அதுக்கான செலவுகள் என்று இருக்கும். அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க? அது வந்து அரசாங்கம் தருதா இல்ல யாராவது உங்களுக்கு ஸ்பான்சர் செய்வாங்களா?
உண்மையிலே என்ன என்ன இஷ்யூன்னு சொன்னா, இதுல ஸ்ட்ரபிள் ஒன்றுன்னு சொன்னா, எங்களை ஸ்ரீலங்காவை பொறுத்தளவில் எங்களோட குத்துச்சண்டையை வந்து எந்த அளவு தான் மினிஸ்ட்ரியோட சேர்ந்து இணைஞ்சு இருந்தாலும் எங்களோட ஸ்ரீலங்கா பாக்ஸிங் அசோசியேஷன், அதாவது இலங்கை குத்துச்சண்டை சங்கமானது வந்து தன்னிச்சையாக தான் செயற்பட்டு கொண்டிருக்குது. அதாவது தன்னிச்சையா என்று சொன்னால் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியோட சேர்ந்து அவங்க த தன்னிச்சையாக செயற்பட்டு கொண்டு வரதால மினிஸ்ட்ரியில சப்போர்ட் இருக்குது அவங்களுக்கு. இருந்தாலும் எங்கண்ட அசோசியேஷனுக்குன்னு சொல்லி ஒரு வரமுறைகள் ஒன்று இருக்குது, சில விஷயங்கள், சில காம்படிஷன்ஸ்கள் அதுகள் இருக்கிறதால அதை வந்து அவையில் நடத்த வேணும், அதுல செலக்ட் ஆகணும், குவாலிஃபைட் ஆகணும், அதுக்கு பிறகுதான் பிள்ளை அடுத்த கட்டத்தை கொண்டு போகலாம் என்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறதால எங்களுக்கு இந்த ஏசியன் மீட்ல உண்மையிலே பங்கு கொள்ள வேண்டிய உண்மையிலே கடமை இருக்குது, செய்ய வேண்டிய கடமை இந்த எங்களோட ஸ்ரீலங்கா பாக்ஸிங் அசோசியேஷனுக்கு. அதால வந்து செய்ய இல்லாம போனதுக்கான காரணம் இந்த கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னுக்கு ஏசியன் ஏசியன் மீட் ஒன்றை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து பயங்கர வெடி பிரம்மாண்டமா பிரம்மாண்டமா வேணா சொல்லுவோம், பிரம்மாண்டமா ஆர்கனைஸ் பண்ணி கிட்டத்தட்ட பெரும்பான்மையான மணியை வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பிள்ளைகளுக்கான தேவையான செலவுகள், பயிற்சிகள் அதுகளெல்லாம் வழங்கி பெரிய ஒரு செலவை செஞ்சுட்டாங்க. ஸோ அந்த செலவு போன பட்சத்தால தான் எங்களுக்கு இந்த ஸ்ட்ரபிள் வந்ததுக்கான காரணம். வெளியில பிள்ளையில இண்டிவிஜுவலா வந்து ஸ்பான்சர்ஷிப்பை தேட வேண்டிய தேவை இருந்தது. நாங்கள் உண்மையா நிறைய சகோதரர்கள், நிறைய நண்பர்கள், பிரபல்யமானவர்கள், வர்த்தகர்கள் எல்லாருமே தொடர்பு கொண்டு தான் இதுக்கான நிதியை வந்து திரட்டி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே ஒரு பிள்ளைக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்சத்திலிருந்து ஆறரை லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த பேங்காக்ல நடக்க போற ஏசியன் மீட்டுக்கு போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வாரத்துக்கு செலவு இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னா பிள்ளைக்கான ஏர் டிக்கெட், அங்க தங்குறதுக்கான தங்குமிட வசதி, திருப்பி இங்கிருந்து போக்குவரத்து செலவு, பிள்ளைக்கான நியூட்ரிஷன்ஸ், அப்படியான ஒரு தேவைப்பாடு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் ரூபாய்க்கிட்ட இருக்குது ஒரு பிள்ளைக்கு. ரெண்டு பிள்ளைகள் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதுல பயிற்றுவிப்பாளராக நானும் தெரிவாயிருக்கிறேன். மூன்று பேர் போக வேண்டிய தேவை.
அந்த விஷயம் எல்லாமே எங்களுக்கு ஒபிஷியலா வந்து அசோசியேஷன் வந்து லெட்டர்ஸ் மூலம் தந்திருக்குது. எங்களால் ஃபண்ட் செய்யலாது, இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதா இருந்தால் நீங்கள் தான் ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ண வேண்டும், அதுக்கான தேவை இவ்வளவு இருக்குதுன்றதையும் எங்களுக்கு அசோசியேஷன் வந்து தந்திருக்கிறதால ஒபிஷியலா நாங்கள் அதை வச்சுக்கொண்டு வெளியில தான் உண்மையிலே நாங்கள் ஃபண்டை திரட்டி கொண்டிருக்கிறோம். தேவையான நண்பர்கள் உண்மையால சில பேர் பிரபல்யமானவங்க உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. இன்னும் போதிய அளவு பணம் வந்து சேரையில பாதி பணம் வந்து கையில சேர்ந்திருக்குது.
சரி சரி, அப்ப நிச்சயமா நீங்க இலங்கைக்காக விளையாட போறீங்க அல்லவா? இலங்கையின் வெற்றிக்காக விளையாட போறீங்க. உங்களுக்கான ஆதரவு எங்கள் சார்பா நிச்சயமா நாங்க வழங்குவோம். எங்கள் மக்கள் கண்டிப்பா வழங்குவாங்க. வெற்றியோடு வாருங்களேன்னா வாழ்த்துக்கள். நன்றி. நாங்கள் மீண்டும் இணைவோம்.
Thank you.
Yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. Hey, it's too late to try to go contain it. A generation fueled by creation. We live lives on a small screen nation. We control the airwaves, no negotiation. I refuse to think we need saving. Something good will come from creation.
வணக்கம். Time F M world YouTube channel நேயர்களுக்கு இன்று எங்களோடு இரண்டு வீர பெண்கள் இணைந்திருக்கின்றார்கள். ஆம், Asian under twenty two and under nineteen boxing சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்க இருக்கும், அதாவது தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற இருக்கும் Asian under twenty two and under nineteen boxing championship போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் இரண்டு பெண்கள் எங்களோடு இந்த நேர்காணலில் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் கஜேந்தினி அண்ட் கீர்த்தனா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சரி, எப்படி உங்களை வந்து நேயர்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
என் பேர் வந்து கஜேந்தினி. அஹ் நான் மகாரமைக்குளத்தில் இருக்கிறேன்.
எனது பேர் கீர்த்தனா. நான் ரம்பவட்டி கிராமத்தில் இருக்கிறேன்.
சரி, அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த தருணம்? நீங்க வந்து இப்பொழுது வவுனியால இருந்து செலக்ட் ஆகி செலக்ட் ஆகி கடைசியா பேங்காக்குள்ள வந்து உங்களுடைய பாக்ஸிங்கை வந்து பாக்ஸிங் போட்டியில கலந்து கொள்ள இருக்கின்றீர்கள். அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
அஹ் இவ்வளோ காலம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டது வந்து இப்படியான ஒரு மேட்சுக்காக தான். இது ஒரு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். எனக்கா இருக்கட்டும், எங்களோட கோச்சா கோச்சுக்கா இருக்கட்டும், என்- என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மேட்சாக இருக்குது. அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மேட்ச்சில் வந்து பங்கு கொள்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சரி, இந்த போட்டியில வந்து கலந்து கொள்றதுக்கு உங்களை தூண்டினது யாரு?
ஆஹ் தூண்டினதாருண்டா நான் திருஞான சம்பந்தர் ஸ்கூல்ல படிச்சேன். நான் ஆஹ் எட்டாம் ஆண்டு படிச்சேன். நான் அப்பைக்குள்ள வந்து எங்களோட பிடி சார் வந்து பிடி சார் மூலம் வந்து எங்களோட கோச்சை தெரியும். ஆஹ் அப்ப அவர் வந்து அஹ் எங்களோட கோச்சுக்கு ஆசை வந்து தன்னிட்ட தான் படிச்ச சாருன்ற பிள்ளைகளுக்கு தான் ப்ராக்டிஸ் ஃப்ரீயா கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்தது. உண்மையாலுமே ரீசன் வந்து அஹ் நாங்க பாடத்தை கட் பண்றதுக்கு தான் அந்த பாக்ஸிங் ஃபீல்டுக்குள்ள வந்து நாங்க. பேருந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒன் இயர்ஸ் போன பிறகு வந்து அது ஒரு ஒரு ஈர்ப்பாகிட்டுது. அது லைஃப் லாங் இதுல இருக்கணுமென்ற மாதிரி போயிட்டுது. ஆனா வந்து இப்ப நாங்க பிறக்கும் போதே வந்து நான் ஒரு பாக்ஸரா தான் இருக்கணும், நான் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணி வந்த இது இல்லை. இது இந்த
பாடத்தை கட் பண்றதுக்காக விளையாட்டுக்குள்ள போயிட்டு இப்ப வந்து அது உங்களுடைய வாழ்க்கையின் இலக்கா மாறிட்டுது.
போன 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 இதுதான் வாழ்க்கைன்ற ஒரு இலக்காயிட்டுது.
சரி, அப்ப எத்தனை காலமா இந்த பாக்ஸிங்ல நீங்க பயிற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்று வரைக்கும் வந்து இந்த பாக்ஸிங் ஃபீல்டுல இருக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஏழு வருஷமா நீங்க இந்த பாக்ஸிங் ஃபீல்டுல இருக்கிறீங்க.
ஏழு எட்டு வருஷமா.
உங்களுடைய நண்பி எப்படி? அவவும் அதே அதே வருடம் தான்.
ஓ அவ அவாவும் அதேதான்.
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மட்டும் பாக்ஸிங் ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறேன்.
சரி, நீங்க ரெண்டு பேருமே செலக்ட் ஆகி இருக்கீங்க இந்த Asian twenty two and nineteen சாம்பியன்ஷிப்ல. இதுவரை காலமும் எத்தனை மேட்ச் நீங்க விளையாண்டு இருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பத்து நேஷ்னல் மேட்ச் விளையாண்டுருக்கோம்.
ம்,
பத்தும் கோல்டு தான்.
பத்துமே கோல்டு மெடல் அடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தே கோல்டு மெடல் அடிச்சிருக்கீங்களா?
ஆஹ் இல்ல இல்ல அஹ் நான் ஒரு எயிட் எட்டு கோல்டு மெடல் அப்படி இருக்கு.
இல்ல எட்டு கோல்டு மெடல். அப்ப எட்டு கோல்டு மெடல் சொந்தக்காரி, இவங்க பத்து கோல்டு மெடல் சொந்தக்காரி.
பத்து கோல்டு மெடல்.
அப்ப உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். அதோட எங்களுக்கு எங்கள் பலருக்கு வந்து இப்படியான ஒரு போட்டி இருக்குன்றதே தெரியாது. பாக்ஸிங் என்ற வரைக்கும் நாங்க வந்து ஆண்களை மையப்படுத்திய ஒரு விளையாட்டா தான் பார்க்கப்படுது இந்த சமுதாயத்துல. அப்ப நீங்க இரு இருவருமே சர்வதேச மட்டத்துல விளையாட போறீங்க. அடுத்து உங்களுடைய இலக்கு என்ன?
அடுத்த இலக்கு வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு நடக்க இருக்க ஒலிம்பிக் செலெக்ஷன்ல வந்து பங்கு கொள்றது மட்டும்தான் பெரிய ஒரு இலக்கா இருக்குது. அட்லீஸ்ட் வந்து நாம அந்த ஒலிம்பிக் செலெக்ஷன்ல பங்கு கொண்டாலே உண்மையாலுமே அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஏண்டா இது வரைக்கும் வந்து ஆஹ் எங்கட ஸ்ரீலங்கால அதுவும் வவுனியால இருந்து வந்து பிள்ளைகள் இப்படி ஏசியன் மேட்சுக்கோ இல்லாட்டி வந்து ஒரு ஒலிம்பிக் செலெக்ஷனுக்கு இது வரைக்கும் பெருசா போனது இல்லை. அதுவும் கேர்ள்ஸ் போனது வந்து மேக்சிமம் குறைவு தான். ஆஹ் பெரிய ஒரு இலக்கு வந்து ஒரு ஏசியன் செலெக்ஷன்ல கட்டாயம் வந்து பங்கு கொள்ளணும், அதுதான் பெரிய ஒரு இலக்கா இருக்கு எங்களுக்கு.
இது வின் பண்ணி நீங்க வந்த பிறகு ஒலிம்பிக்ல நேரடியா பங்கு பெற்றலாம். அப்படி கோல்டு மெடல் எடுத்தா நீங்க ஒலிம்பிக்ல நேரடியா பங்கு பெற்றலாம்.
பங்கு பெற்று நேரடியா
இலங்கைக்காக நீங்க விளையாடலாம்.
விளையாடலாம்.
நீங்கள் இருவரும் தான் பேங்காக் செல்ல இருக்கின்றீர்களா, இல்ல உங்களுடைய தோழிகள் யாரும்?
இல்ல இல்ல எங்கட தோழிகள் யாரும் இல்ல. ஆனா வந்து நாங்க தமிழ் பிள்ளைகள் ரெண்டு பேர் தான், மிச்சது ஒரு பதினாறு பிளேயர்ஸ் வந்து சிங்களேஸ்
சிங்களீஸ் போறாங்க. அப்ப நீங்கள் எல்லாருமே இணைந்து போக போறீங்க.
இணைந்து போ-
சரி, இப்ப நீங்க வந்து இதுதான் முதல் முறையா இப்ப இலங்கையில இருந்து சர்வதேசம் சென்று விளையாடுவது, இல்ல இதற்கு முதல் வந்து நீங்க வேறு நாடுகளுக்கு சென்று விளையாண்டு இருக்கின்றீர்களா?
இல்ல, இது வரைக்கும் வந்து விளையாண்டது ரெண்டு ஒன்றும் இல்ல.
டூர் மீட் போயிருக்கோம். ஒரு பத்து நாள் ப்ராக்டிஸ், கோச்சிங் கேம்ப் அப்படி இந்தியா போயிருக்கோம், ஹரியானாக்கு. ஏஷியன் மேட்ச் விளையாடினாங்க. அது இங்க ஸ்ரீலங்கால நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு நாடுகள் வந்து பங்கு கொண்டது. அதுல அது இங்க ஸ்ரீலங்கால நடந்ததால அது இது இல்லை. ஆனா வந்து இப்ப நடக்க போறது ஏஷியன் வந்து தாய்லாந்துல நடந்தது.
தாய்லாந்துல நடக்கும். அதுவும் நீங்க ஏசியன்ஷிப்ல ஏற்கனவே பங்கு பெற்றிருக்கிறீர்கள், அது இலங்கையில நடந்தபடியா.
தாய்லாந்துல நடக்குது ஏஷியன் பங்கு பற்றியிருக்கோம் இலங்கையில நட
சரி, இப்ப நீங்க வந்து தாய்லாந்து போக போறீங்க. உங்களுடைய அந்த விசா டிக்கெட் செலவுகள் எல்லாம் என்ன மாதிரி, யார் அதை மேனேஜ் பண்ணுவது? உங்களுக்கு யாரும் உதவி செய்கிறார்களா இல்ல?
ஆஹ் அது வந்து இப்ப அவங்க முதலே வந்து எங்கட ஸ்ரீலங்கா கமிட்டி வந்து சொன்னது என்னன்னா, ஆம், இந்த செலவு எல்லாமே எங்கட உங்களோட கோச்சஸும் ஸ்டூடெண்ட்டுக்கும் தான் பொறுப்பு அப்படின்ட்டு. ஆனா வந்து அப்படி இருந்தும் வந்து நாங்கள் வவுனியால நிறைய பேர்கிட்ட வந்து ஸ்பான்சர் கேட்டு ஒரு ஆஹ், ஒரு நாற்பது சதவீதமான ஸ்பான்சர் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஆனா அப்படி இருந்தும் வந்து மிச்சது வந்து இன்னும் கிடைக்கல. ஆனா கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில நாங்க இன்னும் இன்னும் ஒரு மூன்று நாள் தான் இருக்குது நாங்க போறதுக்கு தாய்லாந்துக்கு. ஆனா அப்படி இருந்தும் வந்து எங்கட தமிழ் பிள்ளைகளுக்காக சப்போர்ட் பண்ண இன்னும் நிறைய ஆட்கள் இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையில வந்து இன்னும் போவோம்ன்ற நம்பிக்கையில இருக்கிறோம். ஆஹ் ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா வந்து செ- போட்டிருக்காங்க. ஒரு ஆளுக்கு இவ்வளவு செலவாகும், டிக்கெட் காசுல இருந்து அங்க ஃபுட், மற்ற ட்ரெஸ், மற்ற தங்குற இடம், போக்குவரத்து எல்லாத்துக்குமே வந்து. அஹ் ஆனா அது வந்து முழுக்க முழுக்க வந்து எங்கட கோச்சின் பொறுப்பு தான். அவர் தான் ஃபுல்லா செட்டில் பண்ணணும். பிளேயர்ஸும் வந்து அதில் சப்போர்ட்டா இருக்கணும். அப்ப நாங்க சடன்லியா வந்து இவ்வளவு பே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கிட்ட மூன்று பேருக்கும் போகுது. எங்கட கோச்சும் செலக்ட் ஆயிருக்கு.
மூன்று பேருக்கும் முடியும்.
அப்ப வந்து சடன்லியா பே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அஹ் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வந்து ஸ்பான்சர் எடுத்து போறோம் போவோம் என்ற ஒரு நம்பிக்கையில பயணிக்கிறோம்.
உண்மைதான். திறமைக்கு வந்து காசு தடையா இருக்கக்கூடாது.
தடை இருக்கக்கூடாது,
நிச்சயமா நீங்க வந்து உண்மையிலே பெருமைக்குரிய விடயம், இலங்கையிலிருந்து சர்வதேச மட்டத்துக்கு இருவரும் செலக்ட் ஆகி விளையாட போறீங்க. உங்கள் ஒருவருக்கு கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் வந்து செலவாக இருக்கின்றது.
செலவாகுது.
அதனுடைய ஸ்பான்சர் வந்து உங்களையே நீங்களே செலவுகளை பார்க்கணும் என்ற ஒரு கட்டாயத்துல இருந்தாலும் நீங்க வந்து இலங்கைக்காக விளையாட போறீங்க, இருந்தாலும் உங்களுடைய ஸ்பான்சர்களை தேடிக்கொண்டு இருக்கின்றீர்கள்.
இருக்கு.
எங்களுடைய சப்போர்ட்டுகள் கொஞ்சம், அதாவது எங்கள் மக்களுடைய சப்போர்ட் இருந்து நிச்சயம் நீங்கள் கலந்து கொண்டு வெற்றியோடு வருவீங்க. சாதாரணம் இல்லை, ஒரு பத்து ஒருவர் வந்து பத்து கோல்டு மெடல்களை வைத்திருக்கின்றார், ஒருவர் எட்டு கோல்டு மெடல்களை வைத்திருக்கின்றார். இருவருமே தாய்லாந்தில் இலங்கைக்காக விளையாட இருக்கின்றார்கள். இந்த போட்டியில் வெற்றியடைந்தால் அடுத்ததாக ஒலிம்பிக்கில் விளையாடும் சந்தர்ப்பம் இவர்கள் இருவருக்கும் கிடைக்க இருக்கின்றது. எங்களுடைய சப்போர்ட்டுகளை நாங்கள் செய்வோமானால் இந்த இரு பெண்களுமே இலங்கைக்காக நிச்சயம் ஒரு நாள் ஒலிம்பிக்கில் விளையாடுவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்க போவதில்லை. சரி, அப்ப உங்களோடு வந்து இப்ப இந்த விளையாட்டுக்கு உங்களுக்கு யார் யார் சப்போர்ட் பண்ண, சிறு வயதிலிருந்தே விளையாண்டு கொண்டு இருக்கீங்க, யார் உங்களுக்கு உறுதுணையா இருந்தது? குடும்பம் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருந்ததா?
ஓ பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஃபுல் சப்போர்ட்லாம் இருந்தாங்க. எந்த பேரண்ட்ஸ் வந்து நல்ல சப்போர்ட். அதோட வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து திருஞான சமுத்திர ஸ்கூல்ல இருந்த நிரஞ்சன் சாரும் ஸ்ரீதரன் சார் பிரின்சிபல் உண்மையாலுமே அவர் ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ண வேணாம் எங்களுக்கு. ஏண்டா நாங்க மெச்சுக்கு போறோம்னா ஒரு பத்து நாள் வந்து லீவ் எடுக்கணும். இப்ப அதுக்குள்ள டீச்சர்ஸ் ஆக்களை சமாளிக்கணும், இப்ப கல்வி அமைச்சர் சமாளிக்கணும், அப்படி நிறைய நிறைய பிரச்சனை இருக்கு. நான் A level time O level டைம்ல எல்லாம் போனேன். உண்மையாலுமே பேரண்ட்ஸோட சப்போர்ட்டை தாண்டி வந்து எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆக்கள், பிரின்சிபல் அவங்களோட பெரிய ஒரு சப்போர்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பேரண்ட்ஸ் உண்மையாலுமே எங்களோட அம்மா ஒரு பெஸ்டான ஒரு ஆள். ஏன்னா ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப நிறைய நிறைய பிரச்சனை வரும் ஃபேமிலியில. ஆனா அப்படி இருந்தும் வந்து நான் நிறைய தரம் சொல்லியிருக்கேன், அம்மா வேணாம்மா, இந்த ஃபீல்டு எனக்கு வேணாம், நான் உங்களை நல்லா பார்த்துக்கணும் அம்மா. என்ன எந்த ஏம் வந்து அதுதான். இப்ப நான் எந்த இலக்கு ஒலிம்பிக்கை தாண்டி வந்து நான் அம்மாவை வந்து அம்மா என்னை விட்டு போறதுக்கு முதல் வந்து அவ ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு நல்லா பாத்துக்கணும். ஆனா அது பாத்துக்க மாட்டேனோன்னு நிறைய தரம் யோசிச்சிருக்கேன். ஆனா அவ அவ அப்படி இருந்தும் வந்து இல்ல பிள்ளை நீ போகணும், ஒலிம்பிக் போகணும், இவ்வளவு நாள் என்னத்துக்கு கஷ்டப்பட்டேன், நான் இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டேன் நான் தானே, நான் உன்னை அங்க விடுவேன் அப்படின்னு சொல்லி அம்மா ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்.
குடும்பம் பாத்தீங்க, உங்க உங்களுடைய அம்மாவுக்கு நீங்கள் செய்யற ஒரு பரிசு என்றால் உங்களுடைய அந்த ஆசியன்ல விளையாடுற கோல்டு மெடலோட உங்களோட பேரண்ட்ஸை நீங்க சந்திக்கிறதா தான் இருக்கும் என்று நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் ஆசைப்படுறோம்.
Gold medal.
அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை மணித்தியாலயங்கள் நீங்கள் பயிற்சி செய்வீர்கள்?
நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணித்தியாலம் தொடக்கம் ரெண்டு மணித்தியாலம் ப்ராக்டிஸ் செய்வோம். சம்டைம் வந்து இப்போ இப்போ ஏஷியனுக்கு செலக்ட் ஆகியோ இல்லை ஒரு மெச்சுக்கு போகிற மாதிரி இருந்தால் வந்து ப்ராக்டிஸ் டைமை கூட்டி வந்து ப்ராக்டிஸ் ஷெடியூலை கூட்டுவேன். இப்போ ப்ராக்டிஸ் வந்து ஹெவியாக இருக்கும், ஆனால் டைம் வந்து குறைவாக இருக்கும்.
இருவரும் வந்து பாடசாலை கல்வியை முடித்து விட்டு வெளியே வந்து விட்டீர்கள். அப்ப உங்களுக்கு பாடசாலை ரீதியாக சப்போர்ட்டுகள் இப்பொழுது இருக்காது. உங்களுக்கான நிதி உதவிகளை நீங்களே தேடிக்கொள்ளும் வாய்ப்பு தான். ஏன்னா பாடசாலையில் இருக்கும்போது அந்த பாடசாலை விளையாட்டு கழகம் ஊடாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும் நீங்கள் செல்வதா இருந்தால். இப்பொழுது நீங்கள் தனித்து நின்று போராடி பேங்காக் சொல்ல இருக்கின்றீர்கள். எப்பொழுது போறீங்க? இந்த மேட்ச் எப்ப நடக்க இருக்குது?
இது மாதிரி முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி போகிறோம் போகணும்.
இந்த மாதம் முப்பதாம் தேதி நீங்க போறீங்களா? போறீங்க. மேட்ச் எப்ப நடக்க இருக்குது?
முதலாம் தேதி முப்பத்தொண்டு முப்பத்தொண்டு அங்கே போய் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். முதலாம் தேதி ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகி எத்தனை நாள் அப்படி உங்களுக்கு மேட்ச் நடக்க இருக்கின்றது?
பதினஞ்சு நாட்கள்
அப்ப நீங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வந்து பேங்காக்குள் தங்க வேண்டிய நிலை இருக்கும்.
பேங்க்
அந்த பதினைந்து நாட்களுக்கும் அக்கமடேஷன் உங்களுடைய உணவு எல்லாமே நீங்க தான் பார்த்துக்கொள்ளணும்.
நாங்கள் தான் பார்த்துக்குவோம்.
நீங்களும் உங்களுடைய கோச்சும் சேர்ந்துதான் பார்த்துக்கொள்ளணும்.
கோச்
அதற்கான செலவை உங்களுடைய கோச் கூறியிருந்தார். அரசாங்கம் தர மறுத்து விட்டது. அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு செய்ததனால் இதை இது சம்பந்தமான நிகழ்வினால் அதற்காக உங்களுடைய நிதியை அவர்கள் பயன் அவர்களுடைய நிதியை அதில் பயன்படுத்தியதனால் இவர்களுக்கு அந்த நிதி வந்து இவர்களுடைய நிதியை இவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஒரு ஒபிஷியலா ஒரு லெட்டரும் கொடுத்து விட்டார்கள்.
ஓ
அப்ப இந்த இரு பெண்களும் வந்து, அதாவது தமிழ் மொழியில் இரண்டு பெண்களும், சிங்களத்தில் பதினாறு, எங்கள் சகோதர மொழியில் பதினாறு பெண்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வவுனியாவிலிருந்து மிக கஷ்டப்பட்ட ஒரு கிராமத்திலிருந்து இவர்கள் வந்து ஒரு மெடலை கொண்டு வரும்போது நமக்கு எப்படி இருக்கும், சந்தோஷமா தான் இருக்கும். உங்களுடைய பயணம் வந்து வெற்றியடைய வாழ்த்துகின்றோம். மற்ற இளைய சமுதாயத்தினருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களை அடுத்தடுத்து பெண்கள் வந்து இப்ப உங்க ரெண்டு பேரையும் பாக்குறவங்க வந்து இன்னும் இன்னும் ஆசையால் தூண்டும், நானும் ஒரு பாக்ஸரா வரணும், நானும் ஒரு பாக்ஸர். அவங்களுக்கு நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
பாக்ஸிங் ஃபீல்டுக்குள்ள அப்படி பாக்ஸிங் மட்டும் இல்லை, பெண்கள் வந்து வெளியே வரணும். எல்லாம் ப்ரெஷர், எல்லாம் பிரச்சனையாக தான் இருக்கும்.
ம் ம்
வீட்லேயும் அப்படித்தான், வெளியேயும் அப்படித்தான். அதை தாண்டி வெளியே வந்து நாங்கள் வாழ்ந்து காட்டணும். எங்களாலேயும் முடியுமென்று அவங்களுக்கு காட்டணும்.
சாதிக்க முடியாத எதுவுமே இல்லை, எந்த துறையிலையுமே பெண்களால சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைன்னு.
சாதிக்க எதுவும் இல்லை, முடியும்.
அப்ப வாழ்த்துக்கள். எங்களுடைய டைம் எஃப்எம் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு எங்கள் பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இருவரும் வெற்றியோடு திரும்பி வாருங்கள். நன்றி. நாங்கள் மீண்டும் இணைவோம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.